மனிதன் நினைப்பதோ நினைவல்ல, தெய்வம் நினைப்பதே நினைவு. சரிங்களா? கடவுள் என்ன நினைக்கிறார் அது நடக்கும். நிச்சயமாக இஸ்ரேல் பாலஸ்தீன போர் இந்த 20 அம்ச நிபந்தனையோடு கூடிய அமைதி பேச்சு மூலமாக நிறைய முடிவு வராது, உறுதியாக சொல்றேன். போர் தொடரும் தொடரும் தொடரும். மிக மிக விரைவில் இந்த மாமனிதனாலும் அமெரிக்க தேச அதிபதினாலும் மாமனிதன் அமெரிக்க தேசம் கூட்டி சேர்த்து இருவரும் சேர்ந்தா போற முடிவு கொண்டு வருவோம். வரும்போது பாலஸ்தீன தேச பாலஸ்தீனங்களுக்கும் இஸ்ரேல் தேச இஸ்ரேலுக்கும் குறி கொடுப்போம். ஹமாஸ் தீவிரவாதிகள் அடியோடு அழிவார்கள். இது கடவுள் வார்த்தை. நிச்சயமாக ஹமாஸ் ஒருவர் இருக்க மாட்டாங்க. அவன் திரும்பி வந்து நான் மனம் திரும்பி மக்களாக மாறிடலாம். மக்களாக வந்து மக்களை அரசாட்சி செய்யலாம். அரசாட்சி இல்லை, குடியாட்சி, குடிமக்கள் ஆட்சி செய்யலாம். ஜனநாயகத்தை கொண்டு வரலாம். இதுதான் கடவுளின் சித்தம், திட்டம். இஸ்ரேல் பாலஸ்தீன போர் மிக மிக விரைவில் முடிவுக்கு வரும். மாமனிதால் அமெரிக்க அதிபரால் கடவுளின் வார்த்தை நிச்சயமாக நிறைவேறும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.